துளி துளியாய் கொட்டும் மழை துளியாய்.
ஏ பொண்டாட்டி, ரெடி ஆயிட்டியாடி? வாடி, இங்கேயே டைம் ஆகுது. இங்க பாரு, நீ வரத்துக்குள்ள அங்க குழந்தைய வளர்ந்துரும் போல இருக்கு. வாடி. ரித்துவும் குழந்தை எல்லாரும் வீட்டுக்கு போயிட்டாங்களாம். நம்ம ஹாஸ்பிட்டல் இருக்கும்போதே போய் பார்க்கணும். அவங்க வீட்டுக்கே போயிட்டாங்க. வாடி.
அப்பப்பப்பா மாமா வரேன் மாமா, நான் ரெடி ஆக வேணாவா? உடனேவா வந்துட முடியும்? அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க மாமா. இந்த ரெடி ஆயிட்டேன், வந்துடுறேன் மாமா.
ம் அது சரிடி. கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரமா ரெடி ஆயிட்டு இருக்கடி. ஏய், உனக்கு என்னடி பிரச்சனை? புடவை வேணும், நான் கட்டி விட வரவா?
ம் ஒன்றும் வேண்டாம், நான் கட்டிட்டேன். இந்த ரெடியும் ஆயிட்டேன், வந்துட்டேன் பாருங்க.
நீ கட்டும் சேல மடிப்புல நான் கசங்கி போனேண்டி, உன் எலும்பு செம்பட நிறைகிடுப்புல கிறங்கி போனேண்டி.
மாமா என்ன இப்படி பார்த்துட்டே இருந்தா என்ன அர்த்தம்? டைம் ஆகுது டைம் ஆகுதுன்னு குதிச்சிங்க. நான் வந்துட்டேன்ல, போலாமா?
ம் போகணும் தான். ஆனா என் பொண்டாட்டி இவ்வளோ அழகா இருக்காளே, அதான் வச்சுக்கண்ணு வாங்காம பார்த்து ரசிச்சுட்டு இருக்கேன்டி.
மாமா டைம் ஆகுது, நம்ம கிளம்பலாமா?
ம் கிளம்பணும் தானே, கிளம்பிட்டா போகுது. ஈரடி பொண்டாட்டி.
ஆமா, என்னத்துக்கு இப்ப சார் இங்க வந்து நிக்கிறீங்க? கிளம்பணும்னு சொல்லிட்டு இப்படி வந்து நின்னா என்ன அர்த்தம்? போலாமா?
டி செல்ல பொண்டாட்டி, போலாம். போறதுக்கு முன்னாடி என் அழகு பொண்டாட்டி கிட்ட கொஞ்சோண்டு ரொமான்ஸ் பண்ணிட்டு அப்புறமா போலாம். ம் ம்.
ம் உங்களுக்கு ரொம்ப தான் மாமா கொழுப்பு. வாங்க, டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்பிட்டேன். இவ்வளோ நேரம் கிளம்பலன்னு என்ன கற்று கத்திட்டு இருந்தீங்க, இப்போ என்னன்னா ரொமான்ஸ் பண்ண போறீங்களா? ரொமான்ஸ் போங்க மாமா, கிளம்பலாம் வாங்க.
<laughs> ஆமாண்டி. அப்புறம் என் அழகு பொண்டாட்டியை பார்த்துட்டு ரொமான்ஸ் பண்ணலாம் எப்படி? அதான் கொஞ்சமா சின்னதா செல்லமா ம், கொஞ்சிட்டு போனோம்ல என் பொண்டாட்டி, என் அழகு பொண்டாட்டி.
<laughs> மாமா போங்க. சரி வாங்க, டைம் ஆகுது, போகலாம். ஆ அப்புறம் அம்மா அப்பாவும் அங்கே தான் இருக்காங்களாம், நிம்மி வீட்டில் தான் இருக்காங்க. அதனால கொஞ்சம் இருக்கிற மாதிரி பார்க்கலாம் மாமா, ப்ளீஸ் மாமா.
ம் அது சரி. என்னடா இன்னும் மேடம் எதுக்கும் அடி போடலையேன்னு நினைச்சேன். கிளம்புறதுக்கு முன்னாடியே அடி போட்டாச்சு, அப்படிதானே?
Hey.
ஏய்.
மாமா ப்ளீஸ் மாமா, ம் ப்ளீஸ் ப்ளீஸ். நிம்மி வீட்டில் இருந்தா அம்மா அப்பா ரித்து அக்கா அப்புறம் குட்டி பாப்பா எல்லாரும் இருக்காங்கல்ல மாமா, அதனால தான் மாமா கேட்குறேன். ம் ப்ளீஸ் மாமா, இருந்துட்டு வரலாமே. ம் வாங்க.
அடிய செல்ல பொண்டாட்டி, இருக்கிறதுனாலலாம் மாமாக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அதெல்லாம் இருக்கலாம். ஆனா நீங்க அக்காங்க கூட சேர்ந்ததும் சந்தோஷத்துல என்ன பண்றதுன்னு தெரியாம துள்ளி குதிக்கிறேன்னு குதிச்சிட்டிங்கன்னா தெரியும்ல மேடம்க்கு வயிற்றுல குட்டி பாப்பா இருக்காங்கன்னு. அது மனசுல இருந்தா சரிதான், மனசுல வச்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நடந்தா பரவாயில்ல. அதாண்டி என் கவலை. என் பொண்டாட்டி சந்தோஷத்தை துள்ளி குதிக்கிறேன்னு குதிச்சிட்டானா எனக்கு கஷ்டமாயிடும்டி, அதுக்கு தான் பாக்குறேன்.
ம் இல்லை மாமா, நான் அதெல்லாம் பண்ண மாட்டேன். அம்மா வேற இருக்காங்கல்ல, எப்படி என்னை திட்டுவாங்க நான் அந்த மாதிரி எதனா பண்ணா. நான் அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ண மாட்டேன் மாமா. சமத்து பாப்பாவா இருக்கேன் மாமா, ப்ளீஸ் மாமா.
ம் சமத்து பாப்பாவா இருந்தா சந்தோஷம்தான், அப்பனா தாராளமா இருக்கலாம், ஓகேவா? ஆனா என் பொண்டாட்டி பக்கத்துலயும் நான் இருப்பேன், ஓகேவாடி? அதுக்கு சம்மந்தம்னா நான் இருக்க விடுவேன், ஓகேவா?
<laughs> நீங்க இல்லாமலா? நீங்க இருந்தாதான் மாமா எனக்கு சந்தோஷம். ரெண்டே நாள் தான், ரெண்டே நாள்ல வந்துடலாம் மாமா, சரியா?
ம் அப்பனா ஓகேடி. என் செல்ல பொண்டாட்டி கூட நான் இருப்பேன்னா அது எனக்கு ஓகே தான். சரி போலாமாம்மா?
ம் போலாம் மாமா.
போகிறதெல்லாம் இருக்கட்டும் பொண்டாட்டி, டூ டேஸ் அங்கே ஸ்டே பண்ணணும்னு முடிவு பண்ணியாச்சு. டேப்லெட் எடுத்து வச்சியா? உனக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சியா? ட்ரெஸ்ஸஸ் மட்டும்தான் எடுத்து வச்சிருப்பீங்க மேடம், அப்படி தானே?
ம் ஆமாம் மாமா. ம் டேப்லெட் போட்டு போட்டு அது என்னமோ ஒரு மாதிரி இருக்கு மாமா. அதை சாப்பிட்டுட்டு சாப்பாடு சாப்பிட்டா ஒரு டேஸ்டே தெரிய மாட்டேங்குது மாமா. அதனால தான் டூ டேஸ் மட்டும் டேப்லெட்டுக்கு லீவ் விட்டுடலான்னு இருக்கேன். பாவம்ல, அதனால டூ டேஸ் லீவ் விட்டுடலாம், அப்புறமா வந்து சாப்பிடலாம் மாமா. இப்போ நம்ம போகலாம் வாங்க.
ஓய் இருடி, என்ன ஏதோ சொல்லிட்டு நீ பாட்டு கிளம்பிட்டே இருக்க. எதுக்கு டூ டேஸ் லீவு? டேப்லெட்டுக்கு லீவ் விடுறியா? அப்படியே போட்டேன்னு வச்சுக்க. இங்கே பாரு, உனக்கு முன்னாடியே நான் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டேன். மாவல அங்கே வந்து நீ எதனா அடம் பிடிச்சியோ அப்புறம் தாண்டி இருக்குடி பொண்டாட்டி. ஒழுங்கா டயத்துக்கு சாப்பிடணும், டைமுக்கு டேப்லெட் போடணும், சரியா?
ம் சரி, அதான் சொல்லிட்டீங்கள, போடுறேன்.
அச்சோ என்ன என் செல்ல பொண்டாட்டி அதுக்குள்ள மூஞ்சி சுருங்கி போச்சு. ஏய் என்னடி டேப்லெட்டுன்னு ஒன்று மூஞ்சி பாரு நல்லா, இப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. செல்ல குட்டி இல்லம்மா நம்ம பாப்பா நல்லா அழகா கொழுக்கொழுன்னு வரணும்னா இதெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும்டி பொண்டாட்டி, அதுக்கு தான் சொல்றது, சரியா?
ம் புரியுது. ஆனால் என்ன, எனக்கு தான் அதெல்லாம் போட்டால் நல்லாவே இல்லாத மாதிரி இருக்கு. சரி வாங்க, நீங்கள் சொல்கிறீங்கள அதுக்காக நான் அதெல்லாம் ஃபாலோ பண்ணுறேன், ஓகேவா?
அடி ரொம்ப கஷ்டப்பட்டு ஃபாலோ பண்ண போற போல இருக்கு. இங்க பாரு, நம்ம பாப்பு குட்டி வரணும்ல, ம் அதை மனசுல வச்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி இருடி செல்ல குட்டி. ம் சரியா?
ம் ஆமாம்ல மாமா. மாமா பாப்பா வந்துட்டு அதுக்கப்புறம் இந்த டேப்லெட்லாம் நான் ஃபாலோ பண்ண வேண்டியது இல்லைல்ல மாமா?
ம் அவ்வளோதாண்டி தங்கம். நம்ம குட்டி தங்கம் வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் இந்த டேப்லெட்லாம் தூக்கி ஓரம் போட்டுடலாம், சரியா?
ம் சரிங்க மாமா. அப்ப நான் எப்படியாவது கண்ணை மூடிக்கிட்டு இதெல்லாம் போட்டுறேன், சரிங்களா?
ம், அதான் என் செல்ல பொண்டாட்டி சொல்றது. மாமா எது சொன்னாலும் என் செல்ல குட்டி கேட்டுக்கும். அதுக்காக தான் என் பொண்டாட்டிய ரொம்ப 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 பிடிக்கும்.
ம் ஆமா மாமா. என் மாமா சொல்லி நான் எதுவும் செய்யாம இருப்பேன்? அதனால தான் என் மாமா எது சொன்னாலும் நான் செஞ்சிருவேன்.
ம் லவ் you என் பொண்டாட்டி.
உனக்கென பிறந்தவ ரெக்க கட்டி பறந்தவ இவதான். என விட உனக்கு இங்கு மனசுக்கு பிடிச்சவ எவதான்.
கண்ணோடு கண்ணும் ஒரு நெஞ்சோடு நெஞ்சும் வந்து பழகும் பொழுதில் இடையில் ஏது வார்த்தை?
வேலங்குச்சி நான் வளைச்சி வில்லு வண்டி செஞ்சு தரேன். வண்டியில வஞ்சி வந்தா வள்ளச்சி கட்டி கொஞ்ச வரேன்.
மாமா இப்படியே நம்ம பார்த்துட்டே இருந்தா பார்த்துட்டே தான் இருக்கும். நீங்க சொன்ன மாதிரி குழந்தைய வளர்ந்துரும். போலாமா மாமா?
ம் கண்டிப்பாடி பொண்டாட்டி. சரி வாங்க வாங்க. ம் பார்த்து பொறுமையா வரணும் பொண்டாட்டி, சரியா? மாமா கையை பிடிச்சிக்கிட்டு பொறுமையா வாங்க.
ம் அப்படியே செய்கிறேன் மகோ ரோஜா அவர்களே.
ம் வாடி என் மகாராணி. ம் வாடி வாடி வாடி. மீனு மீனுமா வாமா, டைம் ஆகுது.
வந்துட்டேங்க.
மனதில் நின்ற காதலியே மனைவியாக வரும்போது சோகம் கூட சுகமாகும், வாழ்க்கை இன்ப வரமாகும்.
ஏங்க ஏங்க அசோக் என்னங்க?
சொல்லுடி.
என்ன சார் இப்படியே பார்த்துட்டு இருந்தா எப்படி? கிளம்பணும்ல?
இல்லடி, என் பொண்டாட்டி நாளுக்கு நாள் அழகாயிட்டே போறாளே, அதான் இப்பவே கிளம்பணுமா, இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு போலாமேன்னு யோசிக்கிற மீனுமா.
ம் அது சரிங்க. உங்களுக்கு ரொம்ப ஏக்கம் தாங்க. ஆமா இப்ப நான் அழகாயிட்டே போறேன். லவ் பண்ணும்போது இதெல்லாம் ஒரு மூஞ்சாடின்னு கேட்டீங்களே, அப்ப எங்க போச்சாமா இந்த பேச்செல்லாம்?
அ- அ- அதெல்லாம் அ, பழசு, அதெல்லாம் கிண்டக்கூடாது சரியா மீனுமா? இங்க பாரு, முன்னாடி இருந்தா அசோக் இல்லைல்ல, அதனால நீயும் அதை பத்திலாம் பேசக்கூடாது. என் செல்ல பொண்டாட்டி இல்லடி.
ஏங்க நான் சும்மா சொன்னேங்க, அதை போய் நிஜம் எடுத்துக்கிட்டீங்க. விளையாடுனேன். எனக்கு தெரியாது என் அசோக் பத்தி. என் அசோக் இப்ப என் அசோக்கா இருக்காரு, அது போதும் எனக்கு.
ம் ஆமாண்டி மீனு, உண்மையா சொல்றேன், இப்ப நான் மனுஷனா இருக்கேன். இது வரைக்கும் இல்லாத ஒரு மனுஷனா இப்ப நான் இருக்கேன். இது எல்லாத்துக்கும் காரணம் என் செல்ல மீனுமா தான். என் மீனு மட்டும் இல்ல, நான் இல்ல தெரியுமாடி?
அசோக், நான் மட்டும் என்ன, இதுக்கு முன்னாடி நான் எப்படி இருந்தேன்னு உங்களுக்கே தெரியும்ல. எனக்கு வாழ்க்கையில ஒரு ஈடுபாடே இல்லாம இருந்தேன். ஆனா எப்ப உங்களை பார்த்தேனோ அதுக்கப்புறம் எனக்கும் வாழணும்னு ஆசை வந்திருக்கு தெரியுமா? அது மட்டும் இல்ல, இப்ப ரொம்ப நல்லா வாழ்ந்துட்டு இருக்கேன். இது மாதிரி எனக்கு ஒரு லைஃப் நிஜமா நான் நான் தேடினாலும் சரி, என் அண்ணன் தேடி இருந்தாலும் சரி, ஏன் செல்வமாமா தேடி இருந்தாலும் எனக்கு இப்படி ஒரு லைஃப் கிடைக்குமான்றது சந்தேகம் தாங்க.
மீனுமா, நீ சந்தோஷமா இருக்க இல்லடி? நான் உன்னை நல்லா பாத்துக்கிறேன்ல, உனக்கு எந்த குறையும் இல்லைல்ல. உனக்கு எதனா குறை இருந்தா சொல்லு, நான் கண்டிப்பா அதெல்லாம் சரி பண்றேன்டி. என் மேல உனக்கு எந்த கோவமோ எந்த வருத்தமோ எதுவும் இல்லைல்ல.
சே, சே, என்னங்க அசோக் இப்படி எல்லாம் கேக்குறீங்க? எனக்கு என்ன வருத்தம் இருக்கு சொல்லுங்க. எனக்கு வருத்தம்னா இப்ப என்னன்னு தெரியாத அளவுக்கு நீங்க பாத்துக்கிறீங்க. நீங்க இப்படி மாறுவீங்கன்னு நான் சத்தியமா நினைச்சு பார்க்கலங்க. எனக்கு இது போதும். இந்த சந்தோஷம் கடைசி வரைக்கும் நினைச்சாலே எனக்கு இதுவே போதுங்க. எனக்கு எந்த குறையும் இல்ல, எந்த வருத்தமும் இல்ல. என் அசோக் என் கூட இருக்கிற வரைக்கும் எனக்கு என்ன குறை இருக்கும் நீங்க சொல்லுங்க. நீங்க எப்பவும் என் கூட இருக்கணும், அது போதும். இதே மாதிரி சந்தோஷமா அன்பா அரவணைப்போட.
அரவணைப்போட எப்பவுமே இருப்பேன், அது நீ சொல்லணும்னு அவசியமே இல்லடி. அதான் தெரியுமே, ஒரு ஒரு நாளும் நல்ல அரவணைப்போட தானே இருக்கேன்.
சோ போங்க அசோக், இப்ப நான் ஒன்னும் அந்த அரவணைப்பை பத்தி சொல்லல, இது வேற. போங்க. சரி சரி வாங்க நம்ம கிளம்புவோம். அங்க ரிட்டாக்காவும் பாப்பாவும் வீட்டுக்கு வந்துட்டாங்களாமா, நம்ம சீக்கிரம் போலாம் வாங்க.
ம் போலாம்டி, போலாம் போலாம், என் செல்ல பொண்டாட்டி போலாம்.
ஏன் அசோக் நீங்க கேட்டீங்களே, இப்ப நான் ஒண்ணு கேட்கவா?
கேளுமா, என்ன வேணாலும் கேளு. என் மீனுமாக்கு இல்லாத உரிமையா என்ன கேட்கணுமோ கேளுடி.
இல்ல நீங்க உண்மையாவே சந்தோஷமா இருக்கீங்களா அசோக்? உங்களுக்கு எந்த வருத்தமும் இல்லையே? என்னடா இவ்வளவு கட்டிட்டோமேனு எதனா உங்களுக்கு வருத்தம் இருக்கா?
ஏய் வேணாண்டி, இந்த மாதிரிலாம் கேட்காத சொல்லிட்டேன். அப்புறம் அசோக்கை பத்தி உனக்கே தெரியும். இப்போ நம்ம ரித்துமி குழந்தையும் பார்க்க போக மாட்டோம். உள்ள போய் லாக் பண்ணிட்டு என்ன பண்ணணுமோ அதை பண்ணிடுவேன். இந்த மாதிரிலாம் கேள்வி கேட்கக்கூடாது, சரியா?
ம் போங்க. நீங்க கேட்டீங்கல்ல, நான் பதில் சொன்னேன்ல, அந்த மாதிரி நான் கேட்கறதுக்கு நீங்க பதில் சொல்லணும்ல. இப்படி மிரட்டினா எப்படி? போங்க.
மிரட்டலடி, அந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்கேங்கிறத இப்படி சொல்றேன். என் மீனுமா இல்லைன்னா நான் எப்படி இருந்திருப்பேன்னு எனக்கே தெரியாது. வேற எவ்வளையாவது கல்யாணம் பண்ணா கூட இந்த அளவுக்குலாம் சந்தோஷமா இருக்க மாட்டேன்டி. உன்னை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் தான் உண்மையாவே சொல்றேன், நான் மனுஷனாவும் ஒரு ஒரு அந்தஸ்தோடவும் ஒரு சந்தோஷத்தோடவும் இருக்கிறேன்டி. இதை விட நான் வார்த்தையால என்னடி சொல்ல? எனக்கு எப்பவுமே என் மீனுமா இருக்கணும். என் மீனுமா இருந்தா லைஃப்ல நான் எந்த அளவுக்கு வேணாலும் வருவேன், எந்த அளவுக்கு வேணாலும் உயர்ந்து வருவேன்டி. அப்புறம் ரித்துக்கு குழந்தை பிறந்துருச்சு. அப்புறம் நிம்மி அனன்யா கூட நல்ல விஷயம் சொல்லிட்டாங்க. நம்ம இன்னும் அப்படியே இருந்தா எப்படி? அடுத்தடுத்த ஸ்டேஜ் நம்மளும் வரணும்ல.
ம் போங்க, வெக்கமா இருக்கு. நடக்கும், கொஞ்சம் பொறுமையா இருக்கணும். எல்லாத்துக்கும் உடனே உடனே அவசரப்படக்கூடாது, கொஞ்சம் பொறுமையா இருங்க. கல்யாணம் ஆகி இப்பதானே ஒரு மாசம் ஆகுது.
இல்லம்மா, நான் ரெடி தான்மா, வெயிட் பண்ண ரெடி தான். சும்மா வெயிட் பண்ணிட்டு இருக்க கூடாதுல்ல, அதுக்கான ப்ராசஸ பண்ணிக்கிட்டே இருக்கணும்ல. அதுக்காக சொன்னோம். மீனுமா.
ம் சரி சரி, நம்ம இப்படியே நின்று பேசிக்கிட்டே இருந்தோம் இப்படியே பேசிக்கிட்டே தான் இருக்கணும். வாங்க கிளம்புவோம். அங்க ரீட்டாக்காவும் குழந்தையும் வீட்டுக்கே வந்துட்டாங்களாமா, போய் பார்க்கணும்ல. வாங்க வாங்க வாங்க.
ஏய் இருடி, போலாண்டி, போகாமலா இருக்க போறோம்? கண்டிப்பா போகுதா போறோம். ஆமா, உனக்கு உங்க அண்ணனை பார்க்கணும், உங்க அண்ணியை பார்க்கணும், அப்புறம் செல்வா மாமா பார்க்கணும், இவங்களை பார்க்கணும்னு ஆசையா இல்லையா? வந்து இத்தனை நாள்ல போகணும் பார்க்கணும்னே சொல்லவே இல்லையடி.
ம் ஏன்னா என் அசோக் என்ன அந்த அளவுக்கு பாத்துக்கிறாரு. மத்தவங்க ஞாபகம் வராத அளவுக்கு என்ன அவ்வளவு தங்கமா பாத்துக்கிறாரு. அதனால எனக்கு அவங்க ஞாபகம்லாம் வரல. அதுக்காக பார்க்கணும்னு இல்லாமலாம் இல்ல, எனக்கும் இருக்குதான், பார்க்கணுங்க. நம்ம ரீட்டாக்காவும் பாப்பாவையும் பார்த்துட்டு அப்படியே வரும்போது செல்வா மாமாவையும் ஐஷாக்காவையும் பார்த்துட்டு வந்துடலாமா? ம், போயிட்டு வரலாமாங்க?
டி மீனுமா, நீ கேட்கலனாலும் நானே இன்னைக்கு உன்னை கூட்டிட்டு போலான்னு தான் இருந்தேன். அதனால தான் இப்ப சும்மா கேட்டேன் உனக்கு அவங்க ஞாபகம்லாம் வரலையான்ட்டு. சரி, நம்ம போயிட்டு பாப்பாவையும் ரித்துவையும் பார்த்துட்டு அப்படியே போய் என் சகலையும் என் தங்கச்சியும் பார்த்துட்டு வந்துடுவோம், சரியா?
ம், கண்டிப்பாங்க. அப்புறம்
அப்புறம் என்ன, கார்த்திக்கும் அனன்யாவையும் பார்க்கணும், அவ்வளவுதானே? கண்டிப்பா இன்னைக்கு வா, ஃபுல்லா அவுட்டிங் தான் இன்னைக்கு. அப்படியே நம்ம எங்கெல்லாம் போகணும்னு நினைக்கிறோமோ அங்கெல்லாம் போய் சுத்திட்டு நைட்டுக்கு வீட்டுக்கு வந்தா போதும். ஆனா நைட்டுக்கு வீட்டுக்கு வந்துடணும்டி கண்டிப்பா, சரியா? அதை மட்டும் ஏமாத்திரக்கூடாது, புரியுதா?
உங்களை போங்க.
லவ் you மீனுமா, love you love you D Meenu.
நம்மா மீனம்மா கண்கள் மீனம்மா, தேனம்மா தேனம்மா நாணம் ஏனம்மா, சுகமான புதுராகம் உருவாகும் வேளை நாணம். காலச்சாரலுக்கும் கொடைக்கானல் தூறலுக்கும் இல்லாத சுகம் உந்தன் வார்த்தை. ஒரு கோடி எந்த உயிர் தேடி வந்தது, லட்சம் பல லட்சம் பூக்கள் ஒன்றாக பூத்தது.
என்னடா மாமா, ஒரே லுக்கெல்லாம் ரொமான்ஸா இருக்கே, என்ன
என்னன்னா நீயும் ரொமான்டிக்கா நிக்கிறியடி, அப்ப லுக்கும் ரொமான்ஸா தானடி இருக்கும். ம், எங்கேயாவது வெளியில போற மாதிரியாடி இருக்க. ரொமான்ஸ் பண்ற மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு வந்தா நான் என்னடி பண்ண முடியும்?
டேய் மாமா போதும், இந்த ஐஸ் எல்லாம் வேண்டாம், கிளம்பலாம். நேற்று நைட்டு நம்ம ரெண்டு பேருக்கும் சண்டை சண்டை தான். இப்போ வரைக்கும் நான் உங்களை கோவமா தான் இருக்கேன். நான் இன்னும் சமாதானம் ஆகல. சரி, ரித்துவை பார்க்க போகணுமேங்கிறதுக்காக தான் அமைதியா கிளம்பி வரேன். மற்றபடி உனக்கு எனக்கும் சண்டை சண்டை தான், சரியா? நான் இன்னும் சமாதானம் ஆகல.
அடிய சிட்டு, சமாதானம் ஆகாதவதான் இன்னமும் டெய் மாமா டெய் மாமான்னு கூப்பிட்டு இருக்காளா?
ம், அது அது சும்மா அப்படியே கூப்பிட்டு கூப்பிட்டு பழகிடுச்சுல, அதனால இப்போ அப்படி கூப்பிடுறேன், அவ்வளவுதான். மற்றபடி நான் ஒன்றும் சமாதானம் ஆகல. நீ முதல்ல மேல இருந்து கையெடு, தூர போ. இப்போ எதுக்கு பக்கத்துல வந்த? போ, போடா பொறுக்கி.
ஏய் ஏய் அடிய சிட்டு, பாவண்டி இந்த போலீஸ்கார மாமா, இப்படியெல்லாம் தண்டனை கொடுக்கலாமா? சரி, நைட்டு நான் பண்ணது தப்பு தான், உன்கிட்ட பெர்மிஷன் கேட்காம ஃப்ரெண்ட் வீட்டுக்கு போயிட்டு லேட்டா வந்தது தப்பு தப்பு தாண்டி, போதுமா? நான் மன்னிப்பு கேட்டுட்டேன்டி, மன்னிச்சிடுடி, பாவண்டி, இந்த போலீஸ்காரனையும் மன்னிப்பு கேட்க வைக்கிறேன். இன்னும்
ம், என்ன கூட மன்னிப்பு கேட்கலாம், தப்பு கிடையாதுடா மாமா. நீ பண்ணது தப்பு இல்ல, ஏன் என்ன கேட்காம உன் ஃப்ரெண்ட் வீட்டுக்கு போன? சரி, உன் ஃப்ரெண்ட் வீட்டுக்கு போனது கூட தப்பு இல்லடா மாமா, நீ போய்க்கோ, நான் வேணாம்னு சொல்லல. ஆனா எத்தனை மணிக்கு நீ வீட்டுக்கு வர? பதினோரு மணிக்கு மேல வீட்டுக்கு வர. எதுக்கு இங்க வந்த? அங்கேயும் உன் ஃப்ரெண்ட் வீட்லயே தங்கிக்க வேண்டியது தானே, எதுக்கு இங்க வந்த? போக வேண்டியது தானடா மாமா.
ம், அவனுக்கும் ஒரு பொண்ணாலதான் பிரச்சனையா, அதுவும் அவன் பொண்டாட்டியாலதான் பிரச்சனையாமா. அதனாலதான் அவனுக்கு ஆறுதல் சொன்னேன்டி. ஆறுதல் சொல்லி சொல்லி டைம் போனதே பார்க்கலடி.
ப்ளீஸ் சிட்டு, இங்க பாரு, அவனுக்கு அவன் பொண்டாட்டினால பிரச்சனையாமா. அதான் பொண்டாட்டியெல்லாம் இப்படி இப்படி பேசாதடா மச்சான், இப்படி இப்படி வச்சுக்க அப்படின்னு நான் என் பொண்டாட்டி வச்சிருக்கேன்ல அந்த மாதிரி அவனுக்கு அட்வைஸ் பண்ணிட்டு வந்தேன்டி. அதனால லேட் ஆயிடுச்சுடி சிட்டு, சாரிடி.
சரி சரி போனா போட்டோம், உன்னை மன்னிச்சிடுறேன். ஏதோ ஒரு குடும்பத்துல விளக்கேத்த போனேன்னு சொன்ன பாரு, அதுக்காக உன்னை மன்னிச்சிடுறேன். ஆமா, அவங்க ரெண்டு பேரும் இப்போ பேசிட்டாங்களா இல்லையா? சமாதானம் ஆனாங்களா இல்லையா?
ம் இன்னும் தெரியலடி, பாப்போம். அவங்க ஒய்ஃபு கோச்சிட்டு அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்களாமா. இவன்கிட்ட அட்வைஸ் பண்ணியிருக்கேன், இவனும் மார்னிங்கே கிளம்பி போய் பொண்டாட்டி கூட்டிட்டு வரேன்னு தான் சொல்லியிருக்கான். பார்க்கலாம், ஈவினிங்குள்ள வந்துருவாங்க தான் நினைக்கிறேன். வந்துருவாங்க, ஏன்னா சாரோட அட்வைஸ் அந்த மாதிரி. ம் சார் இந்த அளவுக்கு வந்திருக்கேன்னா அதுக்கு காரணமே என் சிட்டுக்குருவி தான். என் சிட்டு என் சிட்டு தான். அப்படி சிட்டு இருந்து ம்
டேய் மாமா, நல்லாவே ஐஸ் வைக்கிறடா மாமா. சரி சரி, இந்த ஐஸ் எல்லாம் போதும், இங்கேயே உருகிற போது நம்ம கிளம்புவோமா?
அடி சைடு கேப்ல என்ன ஓட்டிட்ட பத்தியா? இங்க பாரு, கொஞ்சம் கொடுத்துட்டு போடலாமா?
ம் அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், நம்ம கிளம்பலாம். நீங்க நேற்று லேட்டா வந்ததுக்கு உங்களுக்கு இதுதான் தண்டனை. போங்க போங்க, ரெண்டு நாளைக்கு பட்னி தான், எதுவும் கிடையாது. கிளம்பலாமா?
அடி சிட்டு சிட்டு இப்படிலாம் சொல்லாதடி. இங்க பாரு, நேத்தே கோவம்னு சொல்லிட்டு திரும்பி படுத்துக்கிட்டேன், என்கிட்ட பேசக்கூட இல்லை. இன்னைக்கும் அப்படி நாளைக்கும் அப்படின்னா எப்படிடி? ஆஹா, அதெல்லாம் சரிப்பட்டு வராது, பாத்துக்க.
டேய் மாமா, முதல்ல நம்ம கிளம்புனது எதுக்கு? அங்க போயிட்டு அப்புறமா நம்ம விஷயத்தை பத்தி பேசலாம், சரியா? வா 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 வா, சீக்கிரம் போலாம். குட்டி பாப்பா நமக்காக வெயிட்டிங்ல இருக்கான், போய் டக்குன்னு போய் பார்க்கணும்ல. ஓடிங்க ஓடிங்க.
ஏண்டி சிட்டு, உனக்கு குழந்தைன்னா ரொம்ப பிடிக்குமாடி?
டேய் மாமா, குழந்தைனா யாருக்குடா பிடிக்காது? எல்லாருக்கும் பிடிக்கும். டேய் மாமா, நான் உன்கிட்ட ஒரு விஷயம் கேட்கட்டா?
இல்லடி சிட்டு.
இல்ல, உனக்கு ஏதோ வருத்தமா இருக்கா? என்னடா கல்யாணம் ஆகி நமக்கு இவ்வளோ நாள் ஆயிடுச்சு, ஆனா இன்னும் ஏதோ விசேஷம் இல்லையேன்னுட்டு உனக்கு ஏதோ வருத்தமா இருக்காடா மாமா?
அடி, அது எப்படி வருத்தமா இருக்கும்? ம் தப்பு முழுக்க என் பேர்ல வச்சுக்கிட்டு நான் வருத்தம் வேற படுவேனா? கல்யாணம் பண்ணி என் பொண்டாட்டி இவ்வளோ நாள் காக்க வச்சது பெரிய தப்பு. இங்க கூட்டிட்டு வந்து இங்கேயும் எவ்வளோ நாள் தள்ளி வச்சிருக்கேன், அது இன்னும் பெரிய தப்பு. நம்ம சேர்ந்து இப்பதானடி, என்ன கொஞ்ச நாளாக தான் ஆகுது நம்ம சேர்ந்து, அதுக்குள்ள நான் அவசரப்பட முடியுமா? வரும், நமக்கு குட்டி பாப்பா வரும்டி. அது நம்ம இப்போ ம், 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 அப்படி ஆயிட்டோம்ல, இனிமே டக்குன்னு வந்துடும். நீ கவலையே படாதீ, சிட்டு இருந்து.
டேய் மாமா, நல்ல திறமடா உனக்கு, நல்லா பேசுற நீ. போடா மாமா. சரி சரி, நம்ம கிளம்பலாம், டைம் ஆகுதுல.
அடியே சிட்டு, என்னடி புசுக்குன்னு இப்படி சொல்லிட்டேன்?
ம் சும்மா சொன்னடா மாமா. என் மாமா பத்தி எனக்கு தெரியாது, அவன் கேடிக்கலாம் கேடி.
அது சரிடி, சரி சரி வா கிளம்புவோமா?
ஆமாடா மாமா. சரி, நம்ம ரெண்டு பேர் மட்டுமா போறோம்? அத்தை மாமா அப்புறம் அண்ணி அண்ணா இவங்களாம் வரலையா?
ம் உங்க அண்ணி தானே, அவ இன்னும் திருந்தின பாடு இல்ல. இவ்வளவு நடந்தும் அவ எங்கன்னா திருந்திருக்கான்? அவெல்லாம் என்னைக்கு திருந்த போறான்னு தெரியல. ஷோப்பா, என்னால முடியலடி அவளை வச்சுக்கிட்டு.
மாமா இப்ப அண்ணி எவ்வளவோ தேவலாம் முன்னாடிக்கு இப்ப எவ்வளவோ அவங்க பரவாயில்ல. விடு, இன்னும் கொஞ்ச நாள் போனதும் அவங்களும் மாறிடுவாங்க. ம் அதை பத்தி நீ கவலைப்படாத, சரியா? சரி சொல்லு, அத்தை மாமாவது வராங்களா?
அம்மா அப்பா இன்னொரு நாள் வராங்களாண்டி. இப்போ நம்ம ரெண்டே பேர் மட்டும் தான் போறோம். போயிட்டு குழந்தையும் ரித்துவையும் பார்த்துட்டு வந்துடலாம், ஓகேவா? இன்னொரு நாள் அம்மா அப்பா நீ நானு எல்லாரும் ஒண்ணா போயிட்டு வருவோம், சரியாமா?
ம் சரிடா மாமா. அப்போ நம்ம ரெண்டு பேரும் மட்டும் தான் போறோம்னா ரித்துவையும் பாப்பாவையும் பார்த்துட்டு மீனா வீட்டுக்கு போயிட்டு வரலாமா? மீனா பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுல்ல, போயிட்டு வந்துருவோமா?
அட ஆமால, எனக்கு இந்த யோசனை இல்லடி. கண்டிப்பா மீனாவை பார்க்கணும், அசோக்கையும் பார்க்கணும். போய் பார்த்துட்டு வந்துருவோம். அவங்களையும் பார்த்துட்டு நல்லா விசாரிச்சுட்டு வந்துருவோமா? என் சிட்டருமை சொன்னா நான் வேணா நான் சொல்லுவேன். போயிட்டு வந்துருவோண்டி.
லவ் you மாமா. நான் எது கேட்டாலும் சரி சரின்னு சொல்றேன்ல, அதுக்காகவே உனக்கு ஒரு பெரிய லவ் யூ பெரிய மொத்தமும் கொடுக்கலாம். ம், போதுமா மாமா?
ம், போதும்லாம் சொல்ல முடியாது. இப்போ வெளியே போறதுனால இப்போதைக்கு இது போதும். வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் இதை விட அதிகமா வேணும், கொடுத்துரு.
சீ போடா மாமா, உனக்கு எப்ப பாரு. வா வா வா, டைம் ஆகுது, கிளம்புவோம்.
பனியும் என்னை சுடுதே சுடுதே, உடலும் உயிரும் இனி தனியே தனியே. ஓ காமன். தாமர பூவும் இருக்கு, சந்தன பூவும் இருக்கு, ரெண்டுல ஒண்ணு பாக்கட்டுமா?
கற்பனை எல்லாம் உனக்கு கச்சிதமாக.